காலரா இப்பெயரை கேட்டதும் உள்ளத்தில் பீதி எழும்புவது நிச்சயம். ஆம், உயிரை பறிக்கும் ஆட்கொல்லி நோய்தான் காலரா. 1902ஆம் ஆண்டு இக்கொள்ளை நோய் திருநெல்வேலியின் நாசரேத்தை தாக்கியது. மக்கள் செத்து மடிந்தனர். பலர் அனாதைகளாக்கப்பட்டனர். ஆற்றுவாரும் தேற்றுவாரும் இல்லாமல் மக்கள் அழுது புரண்டனர். அக்காலத்தில் வாழ்ந்த மார்க்காஷியஸ் ஐயர் மக்களின் மனநிலையை அறிந்தவர். மிகவும் மன வருத்தம் அடைந்தார். இந்த மனிதர்களை காப்பாற்றுவதற்கு ஒரு வழிமுறை வேண்டும் என அவர் யோசித்தார். அவசர அவசரமாக ஆலயத்தினுள் நுழைந்து அழுது அழுது ஜெபிக்க ஆரம்பித்தார். ஆண்டவர் மட்டுமே குணமாக்க முடியும் என்பதை அறிந்து மணிக்கணக்காய் மன்றாடி ஜெபித்தார். வேண்டுதல் கேட்கப்பட்டது. அவர் ஒரு முடிவெடுத்தார். தினசரி திருவிருந்து ஆராதனை நடத்த தீர்மானம் செய்தார். அம்முறைகளை கடைபிடிக்க ஆரம்பித்தார். மக்கள் மத்தியில் காணப்பட்ட மரண பயமும் மரித்தோரின் ஆவிகளைப் பற்றிய பயமும் விலகியது. பின்பு ஆதரவற்ற பிள்ளைகளுக்காக ஆதரவற்றோர் இல்லத்தை ஏற்படுத்தினார். ஆசிரியர் பயிற்சி பள்ளியையும் ஆரம்பித்தார். மருத்துவமனையை கட்டினார். உபதேசிமார்களுக்காக இறையியல் கல்லூரி ஒன்றையும் ஆரம்பித்து நடத்தினார். நாசரேத்து தபால் அலுவலகத்திற்கு தந்தி வசதியை பெற்று தந்தார். மக்களின் நலனுக்காக அவர் அயராது பாடுபட்டதால் கைசர் இ ஹிந்த் என்ற விருதை அரசாங்கம் அவருக்கு கொடுத்து அவரை பெருமைப்படுத்தியது. நாசரேத் நகரின் தந்தை என்று அழைக்கப்படும் மார்க்காஷியஸ் 1908ஆம் ஆண்டு விண்ணக தந்தையிடம் தஞ்சம் புகுந்தார். நாசரேத்தில் காணப்படும் ஆலயம் அவர் கனவின் செயல் வடிவமாக நின்று கொண்டிருக்கிறது. அன்பு நண்பர்களே, மக்களின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
மேலும் இது போன்ற வேதாகமத்தை குறித்ததான அநேக காரியங்களை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். எழுப்புதல் பெருமூச்சு.